KANCHIPURAM அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாம்சங் தொழிற்சாலை சிஐடியு சங்க ஊழியர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயன். விஜயன், தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களிடையே பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம் பிரபாவதி. KANCHIPURAM மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் சாம்சங் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் ஏசி, வாஷிங் மிஷின், tv, குளிர்சாதன பெட்டி உள்ளிட்டவைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த தொழிற்சாலையில் 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்நிலையில் சாம்சங் தொழிற்சாலையில் கடந்த ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தில் சிஐடி சங்கம் துவங்கப்பட்டது. சங்கம் அமைப்பதற்கான அறிமுக கடிதம் நிர்வாகத்திற்கு அனுப்பப்பட்டது. இதனை நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை. மேலும் புதிய ஊதிய உயர்வு மற்றும் பொது கோரிக்கை குறித்து நிர்வாகத்திற்கு மேனேஜருக்கு அனுப்பப்பட்டு இதையும் நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை. தொழிற்சங்கத்தை ஏற்க மறுப்பது மட்டுமல்லாமல் தொழிற்சங்கத்தை உடைப்பதற்காக சங்கம் அமைக்கப்பட்ட நாளிலிருந்தே கடந்த 85 நாட்களாக நிர்வாகம் அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் பகிரங்கமாக நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. தொழிலாளர்களின் சட்டப்பூர்வமான உரிமைகளுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய தொழிலாளர் துறை பகிரங்கமாக கார்ப்பரேட் நிறுவனங்களின் அட்வைசர் போல் இக்காலத்தில் செயல்பட்டு வருவதாகவும் தொழிலாளர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சாம்சங் india தொழிற்சாளர் சங்கத்தின் பேரவை கூட்டம், நிர்வாகிகள் கூட்டம் என கடந்த கூட்டங்கள் நடைபெற்றது. அதிலிருந்து இன்று முதல் சாம்சங் india தொழிலாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள் தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட இந்த தொழிற்சாளர் சங்கத்தினர் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி சாம்சங் india தொழிலாளர்கள் சங்கம் சிஐடி சங்கத்தை அங்கீகரித்திட வேண்டுமும், சாம்சங் india தொழிலாளர் சங்க சிஐடி உறுப்பினர்களை நிறுவனம் உருவாக்கும் போட்டியாக தொழிலாளர் கமிட்டி இணையுமாறு ஆலைக்குள் பணி செய்யும் தொழிலாளர்களை அச்சுறுவதாகவும் கட்டாயப்படுத்துவதாகவும் மிரட்டுவதும் போன்ற வன்முறை நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். மேலும் சாம்சங் தொழிலாளர்கள் அமைத்துள்ள சிஐடி தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய விடாமல் தொழிற்சங்க பதிவாளர் அலுவலகத்தை நிர்பந்தமாக கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் சிஐடி மாநில செயலாளர் முத்துக்குமார் மற்றும் தலைவர் ஸ்ரீதர் உள்ளிட்டோர் தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு உள்ளனர். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி விஜயன்.